சில விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ட்ரை பண்ணக்கூடாது. சில விஷயங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஹெல்ப் பண்ணும், நமக்கு நிறைய லெசன்ஸை கற்றுக் கொடுக்குறனால. எனக்கு ஒரு லாங் ப்ராசஸான ஒரு டிஷ் பண்ணலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். பட் எனக்கு மைண்டில் ஒரு பிளான் இருந்துச்சு. அந்த பிளான் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டில் ட்ரை பண்ணேன். பட் கொஞ்சம் ஃப்ளாப் தான். ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அது ஒரு மினிமலான ஒரு சக்ஸஸ்க்குள்ளே கொண்டு போயிட்டேன். அப்படி பண்ணது தான் இந்த டிஷ்ஷு. பச்சை பயிரில் வந்து ஒரு பூரணம் மாதிரி பண்ணிவிட்டு தேங்காய் சர்க்கரை எல்லாம் சேர்க்கணும். பட் என்கிட்ட சர்க்கரை இல்லாதனால நான் வந்து சீனியை தான் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா அரிசி மாவில் கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே வந்து இந்த ஸ்டப் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து அந்த அரிசி மாவால் ஷீல் பண்ண முடியல. அது எதனால் அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த யூடியூப்ல இந்த ரெஃபரன்ஸ் பார்த்து பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் நடந்திருக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
எது கட்டி குறவு?
பாயசம் கொஞ்சம் பெருசாக மாற்று. ம்.